வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. கெட்ட கொழுப்பை குறைக்கிறதுக்கான ஒரு சூப்பர் டிப்ஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொப்பை, அந்த வார்னு சொல்லக்கூடிய மேலே லேயரில் அந்த கொழுப்பு உருவாயிரும். இந்த கெட்ட கொழுப்பை மட்டும் கரைக்கக்கூடிய அற்புதமான ஒரு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா கருவேப்பிலை. இது மட்டும் போணுச்சுன்னா உள்ளே போய் குடலை சுத்தம் பண்ணி ஓல்டு ஸ்டாக்கேஜ் இருக்க வைக்காது. குடலை அவ்வளோ அழகாக குளிர்ச்சி வைக்கும், முடி அவ்வளோ அழகாக திக்னஸாக வளரும். கருவேப்பிலை, சோம்பு, சீரகம், கொஞ்சோண்டு லெமன், கொஞ்சோண்டு பார்த்தி இந்து உப்பு சேர்த்துக்கோங்க. அவங்களாம் ரொம்ப நல்லா இருப்பாங்க, நீண்ட ஆயுளோடு இருப்பாங்க. வயசான தோற்றம் அவ்வளோ சீக்கிரத்தில் வந்துடாது, ரிங்கிள் இருக்காது. இந்த பெண்களுக்கெல்லாம் இன்றைக்கி வந்து மென்சஸ் கருமுட்டை வளர்ச்சி நல்லா இருக்கும், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், அழகாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். இது the best ultimate product.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது லைஃப் டியூனர் தமிழ்.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. கெட்ட கொழுப்பை குறைக்கிறதுக்கான ஒரு சூப்பர் டிப்ஸ். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உடம்புல நல்ல கொழுப்பு, கெட்ட கொழுப்பு இருக்கும். இந்த கெட்ட கொழுப்பு தான் இன்றைக்கி வந்து எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா சாப்பிட்ற சாப்பாடு எப்படி, பர்கர், பீஸா, அதேமாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய கிரில் சிக்கன்ஸ், இந்த மாதிரி நம்ம ஃபேன்சி ஃபுட்டுக்கு போயிட்டோம். உடம்புக்கு சரியான நேரத்தில் சாப்பிட்றது கிடையாது, சரியான உணவு கிடையாது, அன்டைம் சாப்பிட்றோம். இன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஐடி சைட்லலாம் போனீங்கன்னாக்கா நைட்டு 2 மணி 3 மணிக்கெலாம் பிரியாணி. ஸோ அப்போல்லாம் பார்த்திங்கன்னா எப்படி நம்ம உடம்புக்கு வந்து ஒரு மிக்சிக்கு அரைக்கிறதுக்கான ஒரு இது ரொம்ப தொடர்ந்து அரைச்சிக்கிட்டே இருந்துச்சுன்னா எப்படி ஹீட் ஆகுமோ, அதேமாதிரி தான் நம்ம இரைப்பையில் இருக்கக்கூடிய அரைக்கிற தன்மைக்கும் ஒரு டைமிங் இருக்குது. ஸோ அதில் அந்த டைமிங்கில் ஒரு ஆசிட் ஒன்று சுரக்கும் இல்லையா, செரிக்கிறதுக்கான ஆசிட். அது வந்து கண்ணாமண்ணான்னு சுரந்தால் எப்படி இருக்கும், குடல் பொத்து ஓட்டையாயிடும், அங்கே அல்சர் உருவாகும். ஸோ இது மாதிரி உங்களுக்கு டைஜஷன் சிஸ்டமே நீங்களே மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்வாதாரமும் வாழ்வு பெருக்கமும், அதாவது நம்மளுடைய லைஃப் டேர்ம் இருக்கும்ல, லைஃப் ஸ்பான் டைம், அது வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் ரொம்ப பார்க்கறது நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், போஷாக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஆப்பிள் உள்ளார பார்த்தீங்கன்னாக்கா வெளியில் பார்த்தீங்கன்னா அழகாகவே இருக்கும். ஏதாவது உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கூடு மாதிரி போச்சுன்னா அரிச்சு போயிருக்கும், திறந்தீங்கன்னா டப்புன்னு உள்ளே கருப்பாக இருக்கும். ஆனால் வெளியில் ஆப்பிள் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் மனித உடம்பு. அதனால் இன்றைக்கி வந்து கால சூழ்நிலை மாறிடுச்சு. ஸோ அதனால் நீங்கள் ஆன் டைமில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஏன்னா உங்கள் ஷிஃப்ட்லாம் இருக்குது. முடிந்த வரைக்கும் நம்ம வந்து நேச்சுரலோட நம்ம கரெக்டாக நம்ம உடம்புக்கு என்னென்ன தேவையோ அதை தான் அப்பப்போ கொடுத்துட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இப்போ சொல்ல போகக்கூடிய டிப்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கெட்ட கொழுப்பு ஏன் உருவாகுதுன்னா இப்படி தான் உருவாகுது. ஸோ கெட்ட கொழுப்பு உடம்புல, குடலில், அதேமாதிரி ரத்தத்தில் எல்லாத்துலேயும் கலந்துச்சுனாக்கா சீக்கிரமாகவே பார்த்திங்கன்னா ஒபிசிட்டி வந்துடும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா தொப்பை, அந்த வார்னு சொல்லக்கூடிய மேலே லேயரில் அந்த கொழுப்பு உருவாயிரும். ஸோ the best, நல்ல ஹேர் க்ரோத்தும் உருவாகும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா வயிறு கலகலகலன்னு இருக்கும், நல்ல ஒரு ஃப்ரீ மோஷன் இருக்கும். இந்த கெட்ட கொழுப்பை மட்டும் கரைக்கக்கூடிய அற்புதமான ஒரு பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா கருவேப்பிலை.
இந்த கருவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா, ஐயோ கருவேப்பிலையா கசக்குமே, அது வேறு ஒரு பக்குவத்தில் சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். காலையில் எழுந்திரிச்ச உடனே யாருக்கெல்லாம் தொப்பை இருக்கோ, யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேட்டி லிவர் இருக்கோ, யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடம்பை குறைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, யாரெல்லாம் அதிக நாள் நல்லபடியாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ, இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா வயதுலேயும் எடுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 10 வயசுக்கு மேலே இன்றைக்கெல்லாம் எல்லாம் முடி கொட்டி போகிறாங்க, சீக்கிரம் கிரே ஹேர் வந்துடுது. இப்போல்லாம் படிக்கிற குழந்தைங்கள்லாம் நல்லாவே நீங்கள் பார்க்கலாம். போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா 1 2 3 அப்படி இருக்குது. ஒரு 12வது முடிக்கிறதுக்குள்ளார ஃபுல்லாகவே ஒயிட் ஆகிடுது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெற்றோர்கள் தான் பார்த்து கவனிக்கணும். அவங்களுக்கு நல்ல போஷாக்கான முடி கொடுக்கணும். ஏன்னா அவங்களுக்கு அதுதான் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல்யாணம் வரைக்கும் பார்த்திங்கன்னா முடி சொட்டையாக விழுந்துடுறது, சரியாக கிரே ஹேர் வந்துடுது, அடர்த்தி இல்லாமல் போணுச்சுன்னா அதுவே அவங்களுக்கு சைக்காலஜிக்கல் எஃபெக்டாக வந்துடும். ஸோ ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், நம்ம ஆரம்ப காலத்துலேயே வந்து பார்த்திங்கனாக்கா இந்த நான் சொல்லக்கூடிய இந்த டிப்ஸ், முன்னோர்கள் சொன்ன அந்த டிப்ஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதை கடைபிடிச்சிட்டு வரலாம். உங்களால் டெய்லி கொடுக்க முடியலனாலும் சரி, ஒரு 40 டேஸ் கணக்கு வச்சுக்கோங்க. இந்த 40 டேஸ் என்னால் கொடுக்க முடியல, அவங்க வந்து காலையில் சீக்கிரம் போகிறாங்க வராங்க, அட்லீஸ்ட் ஞாயிற்றுக்கிழமையாவது இந்த பக்குவத்தை செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா the best. இந்த கருவேப்பிலை எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுட்டு நல்லா மிக்சியில் நல்லா அடிச்சிடணும். ஒரு டம்ளர் தண்ணி வந்து மிக்சியில் போட்டுடணும். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்து உள்ளே போட்டுட்டு நல்லா அடிச்சிட்டிங்கன்னா ஜூஸ் ஆகிடும். இப்போ இதவே நார்மலாக குடிச்சிங்கன்னா அந்த குழந்தைங்களாம் என்ன பண்ணுவாங்க, ஐயோ ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு யோசிப்பாங்க. குழந்தைங்களா இருக்கட்டும் யாராக இருந்தாலும் ஒரு ஸ்பூன் வந்து சீரகம், ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு, இது ரெண்டும் தான் அல்டிமேட் காம்பினேஷன். ஸோ நல்லா ஜூஸ் அடித்த பிறகு கொஞ்சமாக இந்து உப்பு போட்டு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக அந்த சீரகமும் அந்த சோம்பும் அந்த ஸ்மெல் இருக்குது பார்த்தீங்கன்னா கருவேப்போட சேரும் பொழுது the best. இன்னும் நல்லா டேஸ்ட்டாக வேணும்னாக்கா ஒரு அரை மூடி லெமன் மிக்சிங் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை லெமன் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், சோம்பு சீரகம் சும்மா ஒவ்வொரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, ஒரு கைப்பிடிக்கு தேவையான அளவு. இதை மட்டும் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் எந்திரிச்ச உடனே காஃபி குடிக்கிற பழக்கம் வந்துச்சுன்னா இதை குடிச்சிட்டு ஒரு half an hour 1 hour கழிச்சு காஃபி குடிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இது மட்டும் போணுச்சுன்னா உள்ளே போய் குடலை சுத்தம் பண்ணி ஓல்டு ஸ்டாக்கேஜ் இருக்க வைக்காது, குடலை அவ்வளோ அழகாக குளிச்சு வைக்கும், முடி அவ்வளோ அழகாக திக்னஸாக வளரும். இந்த பால்டு ஹெட் இருக்கவங்களாம் இதை ட்ரை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து முடி வேர்க்கால்கள் சுருண்டு லாக் ஆகிருக்கும். ஏன்னா கொலஸ்ட்ரால் தான் பிளாக் பண்ணி வச்சுருக்கும், சுருட்டி விட்ருக்கோம் அப்படியே வேர்க்கால்கள்லாம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா ரீஃப்ரெஷ் ஆக ஆரம்பிக்கும், முடி கருமையாக இருக்கும், கிரே அதாவது இளநரையை வந்து குணமாக ஆரம்பிக்கும், அடர்த்தி இருக்கும். அவங்க கண் பார்த்திங்கன்னா அவ்வளோ தெளிவாக இருக்கும். எல்லோரும் இன்றைக்கி வந்து கண்ணாடி போட்டுட்ருக்காங்க. இந்த கருவேப்பிலையை மட்டும் இப்படி இந்த நான் சொல்கிற இந்த பக்குவத்தில் செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா அவ்வளோ the ultimate product. கருவேப்பிலை, சோம்பு, சீரகம், கொஞ்சோண்டு லெமன், கொஞ்சோண்டு பார்த்தி இந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த தூள் உப்பு போட வேணாம், இந்து உப்பு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கல் உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். கரெக்டான முறையில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக குடிச்சிருவாங்க. ஸோ வெறும் கருவேப்பிலை கொடுத்தீங்கன்னா அவங்க ஒரு நாள் கூட எடுத்துக்க மாட்டாங்க. சில பேர் வந்து வெதையேன்னு சாப்பிட்டாங்கன்னா பழகிடுவாங்க.
ஹேருக்கு, கண்ணுக்கு, வயிறுக்கு, மூளையின் அபார ஞாபக சக்தி. இன்றைக்கி படிக்கிறவங்களாம் வந்து மறந்து மறந்து போகிறாங்க. ஞாபகத்துக்குன்னா குழந்தைங்களுக்கு இதெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. அட்லீஸ்ட் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, சில பேருக்கு ஒரு கிளாஸாக கொடுத்துட்டீங்கன்னா குடிக்க மாட்டாங்க. ஒரு டீஸ்பூன் இல்லைனாக்கா ஒரு ஸ்பூன் இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து அவங்களுக்கு பழக்குங்க. பாரு இது கசக்காது, இந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். போய் நீட்டினீங்கன்னா இப்போ பச்சையாக கொண்டு போய் ஒரு கசாயம் மாதிரி நீட்டினீங்கன்னா டக்குன்னு மூணு லட்சமாக பயந்துருவாங்க. அது ஸ்கிப் ஆகிறதுக்கு என்னென்ன வேலையை பார்ப்பாங்க. கொஞ்சமாக குடிச்சு பாரு, பிடிக்கலன்னா துப்பிடுறேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக டேஸ்ட், ஒரு நாளைக்கு ஒரு டீஸ்பூன், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்திங்கன்னா அவங்களே டக்குன்னு குடிச்சிட்டு போயிடுவாங்க, அவ்வளோதானான்ட்டு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு குடிக்க வச்சிங்கன்னா தாராளமாக குடிப்பாங்க. பெரியவங்க கொஞ்சம் குடிச்சிடலாம். இந்த பக்குவத்தில் குடிக்கும்போது கிளென்சிங், பிளட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தோல் வியாதிகள், அதேமாதிரி ஸ்கின் பளபளன்னு இருக்கும், ஆன்டி ஏஜிங். இதுக்கு மேலே என்ன வேணும்? கெட்ட கொழுப்பை 100% வெளில கொண்டு போகும். Old stock. So அந்த ஓல்டு ஸ்டாக் போனாலே அவ்வளோ நீங்கள் ஒரு கரெக்டாக இது தொடர்ந்து ஒரு 20 நாள் கொடுத்து பாருங்களேன், அவங்களுக்கு அவங்க வேறு லெவலில் இருப்பாங்க. அவங்களே கேட்டு வாங்கி குடிப்பாங்க. சரி முடியல எனக்கு ரொம்ப டஃப்பாக இருக்குது அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கொடுத்து பாருங்களேன், அவங்களாம் ரொம்ப நல்லா இருப்பாங்க, நீண்ட ஆயுளோடு இருப்பாங்க. வயசான தோற்றம் அவ்வளோ சீக்கிரத்தில் வந்துடாது, ரிங்கிள் இருக்காது. ஸோ இந்த ஜூஸ் கருவேப்பிலைக்கு அவ்வளோ பெரிய மகத்துவம் உண்டு. உங்களுக்கு நான் வந்து ஆதி காலத்தில் இது சொல்ல தேவையில்லை. உணவில் எல்லாமே பார்த்திங்கன்னா அப்படி தூக்கி போட்டுருவாங்க. இந்த மாதிரி பக்குவத்தில் ரொம்ப காம்பினேஷனில் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஜீரகம், அப்புறம் வந்து சோம்பு, கொஞ்சமாக லெமன், அதுக்கப்புறம் வந்து இந்து உப்பு. அந்த டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். அவங்க ஜூஸ் மாதிரி ஆயிரும், ஹெர்பல் ஜூஸ் மாதிரி. ஸோ the best result கொடுக்கணுன்னா இதை கொடுத்து பழக்குங்க. நம்ம என்னென்னமோ வெளியில் சாப்பிட்டு வந்திருக்கோம் இல்லையா, அப்போ இதை மட்டும் எடுத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாஸ் இருக்காது. என்ன லாஸ்? கண்டிப்பாக உங்களுக்கு லைஃப் லாஸ் இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் இருக்காது, அவங்களுக்கு கொலஸ்ட்ரால் உள்ள கெட்ட கொழுப்பு இருக்காது, ஃபேட்டி லிவர் இருக்காது, நல்ல கொழுப்பு கெட்ட கொழுப்பு அழகாக பிரித்து கொடுக்கும். அவங்களோட ரத்த நாளங்கள் நல்லாயிருக்கும், உடல் உறுப்புகள் நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா மென்சஸ். இந்த பெண்களுக்கெல்லாம் இன்றைக்கி வந்து மென்சஸ் கருமுட்டை வளர்ச்சி நல்லாயிருக்கும். கருமுட்டையே பார்த்திங்கன்னா சுருங்கிடுச்சு, இர்ரெகுலர் மென்சஸ். ஸோ குழந்தை பிறக்கிறது வந்து இப்போயே பார்த்திங்கன்னா அவங்களுக்குலாம் ரொம்ப ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இதெல்லாம் நம்ம ஆரம்பத்திலே கொடுக்க ஆரம்பிச்சிட்டோன்னு கேட்டிங்கனாக்கா நல்லா இருப்பாங்க. எல்லா வயதினரும் எடுத்துக்கலாம், வயசானவங்க எடுத்துக்கலாம். இது எதுவுமே பண்ணாது, சைடு எஃபெக்டே கிடையாது. கருவேப்பிள்ளை ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராங் நந்தி போல், அதாவது ஒரு ஸ்ட்ராங்காக அப்படி இருக்கும் இல்லையா, உட்காந்து அப்படி ஜெய்ஜாண்டிக்கா அந்த மாதிரி உடம்புலோட நரம்புகள் தந்தி போல். ஸோ ஆதி காலத்திலேருந்து இந்த கருவேப்பிலையை மகா கருமூலிகை, கருவேப்பிலைங்கிறது வந்து சாதாரண கிடையாது, கருவேப்பிலை மாதிரி. ஸோ இது வந்து ஒரு காயக்கல்பத்தை ஒரு நம்மளுடைய குழந்தைகளுக்கு கொஞ்சம் போட்டு திணிக்காமல் அழகாக அவங்களுக்கு புரிகிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிங்கனாக்கா அவங்க அதை விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. எடுத்தோன்னே ஒரு டம்ளர் ஃபுல்லாக கொண்டு போய் எடுத்திங்கனாக்கா ஓடிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி பக்குவத்தில் நம்ம அழகாக கொடுத்து பார்த்தீங்கன்னாக்கா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், அழகாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். இது the best ultimate product. அதனால் இது வந்து செஞ்சு கொடுக்கறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.